முத்ரா யோஜனா திட்டத்தின் பயனாளிகளுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். இந்த முதன்மை திட்டம் ஏப்ரல் 2015 தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் பிரதமர் பயனாளிகளை வாழ்த்தி கனவுகளை நனவாக்குவதன் மூலம் இந்த திட்டம் எவ்வாறு வாழ்க்கையை மாற்றியுள்ளது என்பதை எடுத்துரைத்தார். முன்னர் கவனிக்கப்படாதவர்களுக்கு இந்த முயற்சி அதிகாரம் அளித்துள்ளது என்றும் இந்திய மக்களுக்கு எதுவும் சாத்தியமற்றது அல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். எண்ணற்ற தனிநபர்களுக்கு நிதியுதவி வழங்கவும் அவர்கள் தங்கள் தொழில் முனைவு திறன்களை வெளிப்படுத்தவும் முத்ரா யோஜனா அறிமுகப்படுத்தப்பட்டது என்றும் மோடி கூறினார். மக்கள் நலனில் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் ஜனநாயக அமைப்பை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கூறியுள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் மக்கள் நலன் சார்ந்து பல்வேறு பிரச்சினைகளை காங்கிரஸ் உறுப்பினர்கள் எடுத்துரைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியில் இருந்தாலும் நாட்டு மக்களின் உரிமைகள் நல்வாழ்வுக்காக போராட ஒவ்வொரு ஜனநாயக அமைப்பை தொடர்ந்து பயன்படுத்துவோம் என்றும் ராகுல்காந்தி கூறியுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையிலிருந்து அதிமுகவினர் இன்று வெளிநடப்பு செய்தனர். சட்டப்பேரவையில் மக்கள் பிரச்சினைகள் குறித்து பேச அனுமதி மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டி அதிமுகவினர் இன்று கருப்பு சட்டை அணிந்து வந்தனர். இன்றைய நிகழ்வின் போது சட்டப்பேரவை கூட்டத்தொடரை நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என கூறி அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் பேச அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். தொடர்ந்து பேரவையில் பேச அனுமதி வழங்கப்படவில்லை என கூறி அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். வனத்துறையினரால் பெண்ணாகரம் இளைஞர் செந்தில் என்பவர் கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுமாறு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 17ஆம் தேதி வனத்துறை அதிகாரிகளால் அழைத்து செல்லப்பட்ட இவர் 17 நாட்களுக்கு பின் காட்டில் பிணமாக மீட்கப்பட்டதாக அறிக்கையொன்றில் சுட்டிக்காட்டியுள்ள அவர், சிபிசிஐடி விசாரணை போதுமானது அல்ல என குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட இளைஞரின் குடும்பத்திற்கு இடைக்கால நிவாரண நிதி வழங்குமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வரி விதிப்பு விவகாரத்தில் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு ஒருபோதும் பணிய மாட்டோம் என்று சீனா திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அமெரிக்கா மீது சீனா விதித்த வரியை திரும்பப் பெறாவிட்டால் 50% கூடுதல் வரி விதிக்க நேரிடும் என அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விடுத்திருந்த எச்சரிக்கைக்கு சீனா பதிலடி கொடுத்துள்ளது. அமெரிக்காவின் மிரட்டல் குறித்து கருத்து பதிவிட்டுள்ள சீனாவின் வர்த்தக அமைச்சகம் இது பிளாக்மெயில் நடவடிக்கை என வர்ணித்துள்ளது. வர்த்தக போர் துவங்கிவிட்டதாக அறிவித்துள்ள சீனா இறுதி வரை போராடுவோம் என்றும் அந்நாட்டு வர்த்தக அமைச்சகம் உறுதிபட தெரிவித்துள்ளது. அமெரிக்கா அறிவித்துள்ள புதிய வரிகள் செயல்படுத்தப்பட்டால் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு மொத்த வரிச்சுமை 104% வரை இருக்கும். அமெரிக்கா சீனா இடையே இந்த மோதல் இரு பெரும் பொருளாதார வல்லரசுகளுக்கு மத்தியில் வர்த்தக பதற்றத்தை அதிகரித்துள்ளது.
பங்குச்சந்தைகள் இன்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றன. வர்த்தகத்தின் தொடக்கத்தில் மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் 1581 புள்ளிகள் அதிகரித்து 74,738 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி 493 புள்ளிகள் அதிகரித்து 22,654 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 98 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 480 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் 65,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 8,225 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையிலும் சரிவு காணப்படுகிறது. கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,02,000 ரூபாயாகவும் ஒரு கிராம் வெள்ளி 102 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. தெற்கு வங்கக்கடலின் மைய பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை மையம் வெளியிட்ட அறிக்கையில், தெற்கு வங்கக்கடலின் மைய பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியதாகவும், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலு குறையக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பான அளவை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.